வன்முறை அரசியலுக்கு வழிகாட்டும் திருமாவளவனிடமிருந்து அப்பாவி இளைஞர்களை காப்பாற்ற வேண்டியது நம் கடமை என்று தமிழிசை சவுந்தரராஜனும் ஹெச். ராஜாவும் தெரிவித்துள்ளனர். பொன்பரப்பி கிராமத்தில் பானை சின்னத்தை வரைந்த காரணத்தினால் தலித் மக்கள் தாக்கப்பட்டு அவர்களது வீடுகள் சூறையாடப்பட்டன. பாமகவின் தூண்டுதலால் தான் இத்தகைய வன்முறை நிகழ்த்தப்பட்டது என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்த நிலையில் பாமக நிறுவனர் ராமதாஸ் மற்றும் அவரது மகன் அன்புமணி ஆகியோருக்காக தாம் அரசியலை விட்டு விலகவும் தயார் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் நேற்று அறிவித்து மேலும் பரபரப்பை கூட்டியுள்ளார். மறுபக்கம் திமுக தான் எல்லாவற்றையும் தூண்டி விட்டு வேடிக்கை பார்க்கிறது என்றும் பாமக வக்கீல் பாலுவும் கூறியுள்ளார். இந்த நிலையில் திருமாவளவன் கூறியிருந்த சில கருத்துக்களுக்கு எதிர்ப்பு எழுந்துள்ளது. குறிப்பாக பாஜக தரப்பில் இருந்து கண்டனங்கள் ஆரம்பித்துள்ளன. தமிழக பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் இதுகுறித்து பதிவு ஒன்றை போட்டிருக்கிறார். திருந்தி படி என்று சொல்லாமல் திருப்பி அடி என்ற வன்முறை அரசியலுக்கு வழிகாட்டும் VCK திருமாவிடம் இருந்து அப்பாவி இளைஞர்களை காப்பாற்ற வேண்டியது நம் கடமை. சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினராக அடித்தட்டு மக்களுக்காக நீங்கள் கொண்டு வந்த ஒரு திட்டத்தை சொல்ல முடியுமா? பாஜக விமர்சனம் கண்டிக்கத்தக்கது என பதிவிட்டிருக்கிறார். அதேபோல பாஜக தேசிய செயலாளர் ஹெச். ராஜா பதிவிட்ட ட்விட்டில், சரக்கு மிடுக்கு பேச்சிற்கு சொந்தக்காரரான திருமாவளவன் பாஜக மற்றும் ஆர் எஸ் எஸ் பற்றி பேசியுள்ளது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தமிழகத்தில் சமூக நல்லிணக்கத்திற்கு இவர் மிகப்பெரிய அச்சுறுத்தல் ஆவார். சிதம்பரம் தொகுதியில் ஏற்பட்டுள்ள தோல்வி பயத்தால் சமூக பதட்டத்தை ஏற்படுத்துகிறார் என பதிவிட்டிருக்கிறார். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.